வெங்காயம்.
வெங்காயம் போடுறாங்க பாருங்க, எப்படி இருக்கு? என்ன அநியாயம் செய்கிறார்கள். என்னம்மா அரிசி அவிஞ்சிட்டு வந்து பாருங்க கொண்டு எடுத்து. என்னண்டா இப்போ வெங்காய சம்பல்.
பொதுவாக வெப்பம் நல்லா இருக்குது.
இப்போ அவையே இந்த வாயாலே சொல்ல போயினா என்ன குட் நியூஸ் சொல்லுங்க.
ஒரு ஒன்றும் இல்லை, நாங்கள் எக்ஸாம் நாங்கள்
கொதிக்குது. இங்கே அரிசியும் வந்து தண்ணியில் ஊறிட்டு இனி அரிசி போட்டு மூடி வைக்க வேண்டியா. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கன்னா, இதில் இருக்க மூன்று பேருக்கும் இப்போ ஒரு குட் நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கு. அது சம்மந்தமாக இன்றைக்கு மூன்று பேரும் உங்களை பாட்டி வைக்கிறோம். கனகாலங்காலியை இன்றைக்கு ஒரு சமையல் வீடியோ உங்களை காண்றோம். என்னென்னா இன்றைக்கு பிரியாணி போடுறோம். அதுவும் பாஸ்மதி, இவ்வளோ நாள் கீரிச்சம்பளம் போடணும், இன்றைக்கு பாஸ்மதி அரிசியில் போட்டிருக்கிறோம். காணொலியை முழுமையாக பாருங்க, கடைசியில் சொல்கிறோம் என்ன குட் நியூஸ் வந்து. வாங்க காணொலி எப்படியே தொடரலாம். அதுக்கு காணொலியை தொடர்றதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு
எங்களுக்கு ஒரு லைக் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க.
வாங்க அப்படியே காணொலியை தொடருவோம்.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. ஓகே, மரக்கறி வாங்கியாச்சு, போகிறோம் சமைக்கிறோம்.
திறந்து காட்டுபடியா.
ரெண்டு கோழியோடா?
3 கிலோ.
என்ன செய்கிறீங்க?
மிளகாய் இந்த காம்பு.
எல்லா கோயிலும் முடிய ஒன்றரை மாதமும் ஏறிடுறேன்.
1.5 மாதமாக.
ஒன்றரை மாதம் கழிய அதுக்கும் இன்றைக்கு ஒரு குட் நியூஸ் பாருங்க, எல்லாம் சொல்லுவோம்.
இப்போ ரஞ்சித் வந்து ரச்சி வெட்டிட்டு இருக்கார் இன்றைக்கு நாங்கள் சமைக்கிறதுக்காக.
என்னென்னா எங்களுக்கு கடற்கரையில் ஒன்றை சமைக்கலாம். என்ன பிரச்சனைன்னா தண்ணி வசதி கொஞ்சம் பிரச்சனை. அதனால தான் எங்களுக்கு இந்த வளவை கைது சமைக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு வளம் கொண்டு எடுத்துருவோம் சமையலுக்கு. வீடியோ தொடர்ந்து பார்த்துக்கொண்டுருங்கோ.
இஞ்சால வந்து வெங்காயம் உரிச்சிட்ருக்கணும். அதோட வந்து இவர் வந்து என்ன செய்கிறீங்க ஸ்ரீகரன்?
நாங்கள் மிளகாய் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம், இனி கழுவணும்.
அவர் மிளகாயின் காம்பை வந்து எடுத்துகிட்டு இருக்கார்.
நாங்கள் வெங்காயம் க்ளீன் பண்ணுறோம். நாங்கள்
பின்ன பார்த்தீங்கன்னா ஒரு கோழி ஒன்று பெருகுது, யூஸ் ஆகும் போல் இன்றைக்கு. சரி,
எங்களுக்கு சந்தோஷமான தகவல் ஒன்று வந்தது. அதை நாங்கள் வீடியோவில் கடைசியில் சொல்லுவோம், வெயிட் பண்ணுவோம்.
என்ன பேச?
என்னண்டா இன்றைக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் இன்றைக்கு பிரியாணி போட போகிறோம். அதால் வந்து பெரிய பெரிய சுண்டா டக்குன்னு வெட்டி முடிச்சாச்சு. இதே கோழிக்கறி என்ன தான் காசு சின்ன சின்ன வெட்டுறோம், கரநிறமாக இருக்கும். சரி, கோழி வெட்டி முடிச்சாச்சு. இனி அடுத்தடுத்த வேலையெல்லாம்.
மோஸ்ட் வெங்காயம் உரிபட்டு முடிஞ்சது. இனி வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்ட போகிறோம். என்னென்ன அன்றைக்கு வெங்காயங்களுக்கு கூட தேவை, ரைத்தாவும் ரெடி பண்ண வேண்டிய தேவை இருக்குது. இந்த பிரியாணிக்கான கோழியை வந்து ஊற வச்சு மசாலா எல்லாம் தடவ போகிறோம். அதான் வந்து இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டாக வந்து நாங்கள் தேசி புளி ஆட் பண்ணுறோம்.
எங்க தேசி புளி விட்டு மஞ்சள் காணுமில்ல, மஞ்சள்
மஞ்சள் காணும்.
மஞ்சளை போட்டு மங்களகரமாக தொடங்குவோம். எப்படி மூடி ஊற வைக்கிறதோ அப்படியே பிரியாணி கொட்டுறதோ?
மூட வைக்கணுமெண்டா நினைக்கிறேன்.
இல்லை, நான் அப்படியே கொட்டுறேன். டே வித்யானந்தன், இது அப்படியே கொட்டுற இல்லை கரைக்க, இது மூடி வைக்கணும்.
எது மூடி வைக்க மாட்டேங்குது.
நான் நினைச்சேன் கொட்டுறேன்டல்லே, இதை அப்படியே கரைக்கல ஊரே வைக்கணும்.
எது ஊற வைக்கும், ஊற வச்சு அப்படியே ஓட்டுவோம். ஊற வச்சுட்டு அப்படியே ஓட்டுவோம்.
பிரியாணி எனக்கு செய்ய தெரியாது, இன்றைக்கு ஏதோ செஞ்சுதான் பாருங்க.
என்னென்னு பெரிய பிரச்சனை எனக்கு என்னென்ன பிரியாணி வருதோ தெரியல, எல்லாம் தொடங்கி இருக்கிற மாதிரி.
ஓ பிரியாணி குலசோதா இருக்குது.
இப்போ வந்து வெங்காயம் வெட்டின மிளகாய் அதுபோல் வந்து கழுவுறோம். இப்போ வந்து வெங்காயத்தை கழுவி எடுத்து வைக்கிறோம். நல்லா தக்காளி பழத்தையும் வந்து இப்போ ஃபைனலாக தக்காளி பழத்தையும் வந்து கழுவி எடுக்கிறோம். அடுத்து வந்து உள்ளி இஞ்சி அதையும் வந்து கழுவி எடுக்கிறோம். வந்து நாங்கள் வந்து இஞ்சி மற்றது உள்ளி அதுவரையும் வந்து கழுவி எடுத்துட்டோம். இவ்வளோ தான் நாங்கள் பிரியாணி செய்கிறதுக்கான மிரக்கறி சாமான்கள். மங்களகரமாக அடுப்பை வந்து மூட்டுறோம். கொழுந்து விட்டு எரியுமென்று எதிர்பார்க்குறோம்.
கபாலி வாரான் கையை தட்டு.
நல்ல பாட்டெல்லாம் படிக்கிறான் போனது, நான் பாட்டுக்கு தான் காசு. பக்கத்து
நெருப்புடா நெருங்குடா. ஏதோ ஒரு இதில் தெரியும் அந்த ஸ்டேஜ் மேலே ஏதோ கபாலி கெட்ட போட்டு ஒருத்தன் கதிரை குதைவான் கதிரை காலுக்கு சொல்லி கீழே கிடப்பான் தெரியும்.
ரஜினி ஃபேன்ஸ் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. தொடங்கிட்டோம்.
எங்கன்னா வெங்காயம் செஃப்பான வித்யானந்தன் வெங்காயம் வெட்டுறதுல மட்டும் பெசல்.
எப்படி வெட்டுவாருன்னு நீங்கள் பார்க்க தெரியாதாக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அவ்வளோதான், வெட்டு தான்.
ரைட், ஓகே.
வெங்காயம் வெட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட் யாரும் செஃப்பாக்கள் ஏதாவது பார்த்துக்கு இது செய்யுங்க.
பார்த்து கேட்டு படிக்கிற படிகள்.
இஞ்சி வந்து உருவலுக்க போட்டு அதை நசுக்க போகிறோம்.
உள்ளிய போடுவோம், இஞ்சியை போடுவோம்.
அதை வந்து ஸ்ரீஹரன் அவர்கள் அந்த வேலையை செய்ய போகிறார்.
இந்தாடா இந்தாடா, இதையும் போட்டு விடிய.
மேலே பறக்க விடாமல் அடிக்கணும்.
இந்தா.
அடுப்பு வந்து கொழுந்து விட்டு எரிய வலிக்கிட்டு இனி பிரியாணி செய்ய பேசரை வைக்க வேண்டியதான். சமைக்கிற நேரம் வித்தியெல்லாம் கொஞ்சம் காட்டி கொண்டிருக்கணும்.
கொஞ்சம் சைனாக்காரர் டிக்டாக் பார்க்குறீங்களோ நடக்குது.
சரி, இன்னொருத்தி செய்வாள் தெரியுமா, ஒருத்தி இந்தியாக்கார பட்டு.
இங்க உள்ளி தெறிக்குதாம் டே, இங்க உள்ளிய சக்தியா
பாப்பம் வெடிச்சது. ஓ அம்மா.
ஜூஸ் ஆகும்.
இந்த உள்ளி யூஸ் தானே.
உள்ளியே தெறிக்க விடாம அடிக்கிறாங்க.
அடே, பேசாம ஒரு குலுக்கி செய்வோம் நாங்களே.
என்ன செய்ய போறீங்க?
குலுக்கி. இவ்வளோ மிளகாய் கிடக்கு.
ஏன்னா வித்யானந்த முகத்தில் ஒரு 1000 பேட்ச் குண்டு வேலை பெரியுது. ஏன்னா அவருக்கு அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கிறார். இப்போ நாங்கள் பொரிக்கிறதுக்கு வெங்காயம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பொரிச்சு வைக்க சரியாக இருக்கும். இங்கெல்லாம் இவர் உள்ளி பேஸ்ட் அடிச்சு கொண்டிருக்கிறார்.
இங்கே பார்த்தீங்கன்னா மோனா சகலன் ஸ்ரீஹரன் work is going on. இந்த ரஞ்சித் சுத்த வைக்குது என்ன? இங்கே ஓகே ரைட் வந்துட்டோம்.
சுற்றியெல்லாம் என்ன வர்றோம்?
சரியா? தேங்காய் எண்ணெய்.
மரக்கறி.
ஆ சரி, மரக்கறி எண்ணெய். முக்கியமான இன்கிரீடியன்ட் வெங்காயம்.
வெங்காயம் பொரித்தல். நாங்கள் என்ன புளியம் இல்லையும் புளியம் போகும்பொழுது என்ன செய்ய போறார்?
உப்பு.
தண்டை ஸ்டைல் ஆகும் இது. இது ஏற்கனவே ஒருத்தன் செய்கிறான் டிக்டாக்ல.
அது இன்ஸ்பிரேஷன், அது தெரியாது. ஓகே, வெங்காயம் பொரிந்து முடிந்து விட்டது. இறக்குவோம். ஓகே, வெங்காயம் பொரிஞ்சிட்டு நாங்கள் அதை ஒரு சட்டியில் மீட்டு வைப்போம். Let's make biryani. கவனம் ஸ்ரீஹரன். முக்கியமான ஐட்டம் பாஸ்மதி ரைட்.
நாங்கள் சும்மா தொடங்கினாங்களா அப்போ சீரகம் மிளகுகள் எல்லாம் வேண்டியல. சரி, எல்லாம் உடனுடன் போய் தான் கடையில் வேண்டிட்டு வரோம். அப்போ அதால் இப்போ வெங்காயம் பொரிச்சு இப்போ தான் திருப்பி அடுப்பு கொளுத்தி வெங்காயம் இதுகள் லவங்கப்பட்டையெல்லாம் போடுறாங்க. செய்கிற அநியாயம் இவங்கள்.
சீரகம் மிளகு சீரகம் போடுவோம்.
ஓ எரியட்டுக்கம்மா எரி.
காலம்பரம் 3 மணிக்கு தொடங்கி இருக்க வேணும். 3 மணிக்கு.
நான் தானே உங்களை 8 மணிக்கு வாங்க கொண்டு நான்.
நான் 8 மணிக்கு வேணும் மின்னாண்டா 8:45க்கு வந்தேன் நான்.
ம் லவங்கப்பட்டையில் போடுறாங்க.
வெங்காயம்.
வெங்காயம் போடுறாங்க பாருங்க எப்படி. என்ன அநியாயம் செய்கிறார்கள்.
போட்டு விடுவோம்.
இந்த கைக்கு ஒரு கவர்னா இந்த கைக்கு போட மாட்டாங்க.
ஆசைக்கு போடுங்கோ.
ஆனா ஓடி கொண்டு
கருவேப்பிலை அப்படிங்கல எங்களுக்கு தெரியும் தானே, கருவேப்பிலை எல்லாம் பக்கத்துல இருக்கும்.
என்னை விட்டு சென்றாரே.
லவ் ஃபெயிலியரா போயிட்டு போல நடக்குது. என்னை விட்டு செல்லா என்ன மாடு படிக்கிறான்.
தக்காளி தக்காளி என்ன தக்காளி போட என்ன போட தக்காளி
தக்காளி வேற போடணும், அடுத்ததான் உள்ளி. ஆனால் உள்ளி முன்னுக்கு போடணும். அப்போ போட்ட மாதிரி போட
தக்காளி
நீ காலி தக்காளி அப்படி போட்ட கரியரன் காலி சிறியரன். என்ன போடுறடா
இஞ்சி உள்ளி பூண்டு பேஸ்ட்.
இவ்வளோ போடுறியா? சரி போடு போடு. இன்றைக்கு என்ன நடக்க போதோ யாருக்கு தெரியும்.
ஏற்கனவே
முப்பது ரச்சி போட போகிறோம்.
என்ன கொண்டா சரி கரண்டியை. முக்கியமான ஐட்டம் வெளியில விழுந்தா அடிச்சு போடுவாங்களே எனக்கு.
ஒன்றும் வைக்கிறேன் போட்டு விட்றா அப்படியே.
ரச்சி போட்டு பிரட்டுப்படுது. சரி தூளை போடுங்க கொஞ்சம். வாங்க யாழ்ப்பாணம் கறிமிளகாய் தூள். இப்போ கொஞ்சம் தூள் போடுறோம், ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் தூள் கொஞ்சம் பிடிக்கும். சரி கணங்க பிரியாணி மசாலா போட்டுப்படுது இப்போ. அப்போ அடுப்பு மெரியும்.
பிரியாணி மசாலா போட்டா அடுப்பு எரியுமோ?
ஓ
அவனு
ஜண்டா ஜண்டா கலப்பறையை பாருங்க, ஓலையை வச்சுல எரிச்சு போட்டு.
இந்தா
டே பிரியாணி கிளறதுக்கு உங்களுக்கு ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் வேண்டி நாங்கள் டடி ஸ்ரீ ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் அங்கே பார், ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ்.
இந்தா சரி என்ன
பிரியாணி மாஸ்டர் ஸ்ரீஹரன்.
ஓ இந்தண்டா அவருண்டே சரியா சந்தோஷத்தில் இருக்கிறார். மூன்று பேரும் சந்தோஷத்தில் இருக்கிறோம், நானும் மோனாசும் தான் கவலையில் இருக்கிறோம். ஏண்டா கடைசியாக பாருங்க வீடியோவில் என்னென்னு சொல்கிறோம்ண்டு.
உப்பு கொஞ்சம் காணாம்.
உப்பு காணாது.
ரஞ்சித் அப்போ என்னோட சண்டை என்னண்டா, அரிசிக்கு தண்ணி விடையில தண்ணி விடையிலேருந்து. ஆனால் இப்போ தெரிஞ்சு பாருங்க அடியில் ஓட்ட என்னோட சண்டை தண்ணி விடையில நீங்கள்.
நல்லா இருக்கா?
நாங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டோம்.
தெரியாத சூடு.
இனி இந்த
எரிக்க வேண்டியதுதான் ஜெண்டா சொல்லி.
ஜெண்டா சொல்லி எரித்து ரச்சி அவிஞ்சா பிறகு சோறை போட்டால் சரி. ரெண்டும் கத்தியில் ஷேர் பார்க்குறோம். என்னத்துக்கண்டா ரைத்தாக்கான வெங்காயம் வெட்டுறதுக்கு.
பாவம்டா, ஏன்டா அநியாயம் பரஞ்சடா பிள்ளை அழுகுறா.
ஏன்டா திருப்பி வெங்காயம் பண்ற?
அது என்ன அநியாயம் செஞ்சு அதை வெட்டுற?
அவன்ட வெட்டுக்கு தான்டா காசு.
அப்புறம் 500 ரூபா 150 ரூபா. அப்போ
என்னடா சம்பளுக்கு வாட்டி நான் வெங்காயத்தையும் தூக்கி இதுக்க போட்டுட்டேன் பொரியலுக்கு.
அப்படி இப்போ ரைத்தாக்கா வேண்டி திரும்ப வெங்காயம் வெட்டிட்டு இருக்கோம்.
கொதிக்குது. இஞ்சால அரிசியும் வந்து தண்ணியில் ஊறிட்டு இனி அரிசி போட்டு மூடி வைக்க வேண்டியா. ஒலி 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 ஒலி.
என்ன பேர?
சரி, இப்படி இப்படி பறையை போட்டு மூடிட வேண்டியா.
வித்த காட்டுறவருன்னு தெரியும். வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இப்படியே வட்டமாக வெட்டி எடுத்திருக்கார். வந்து நாங்கள் ரைத்தா செய்கிறோம். இதுக்கு வந்து வெங்காயம் ஆல்ரெடி வெட்டினது, அதோட வந்து தயிரை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
உப்பு தான், உப்பு.
கொஞ்சம் கையை ஏந்திரிக்கிட்டு.
போட மறந்துட்டோம்.
கஜு போட மறந்துட்டோம். இப்போ கஜு போட போகிறோம். கையாலே கஜு நறுக்கிறார்.
கஜு போடுறோம் மேலால. என்னம்மா இருக்குது?
நல்ல கஜு.
ம் ஆ. வெங்காயம் விட்டவர் என்ன சம்பவம் செய்தவர் என்று சொல்கிறான்டா, வெங்காயத்தை புல்லாவே பொரிச்சு போட்டுட்டான். அப்போ எங்களுக்கு வந்து சம்பலுக்கு வெங்காயம் இல்லா போயிடுது. சரி போடுங்க. எப்படி இருக்குது பாருங்க. அரிசியை மூணா சொண்டு எடுத்து பாருங்க, அவிஞ்சிட்டு உண்டு.
கையை விட்டு எடுக்கிறதோ?
ஓ, கையை விட்டு தான் எடுக்கிற என்ன?
சட்டி.
என்னம்மா அரிசி?
அரைப்பதான்.
அரப்பதாமா? ம்.
தண்ணி காணாத போல கொஞ்சம் இழுக்க போகுது.
இல்லை இல்லை, சரி.
பெரிய பிரச்சனை ஒன்று போயிருக்கு. பிரியாணிக்கு தண்ணி காணுமோ காணாது.
காணுமோ வேணா, திறந்து பார்த்தா தான் இப்போ தெரியும்.
ரைட்டை தூக்கி பார்க்க முடியும்.
சரி, ஏற்கனவே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்.
பிரியாணி பிரியாணிங்க வருதோ இல்லாட்டி சோறு கறியா இல்லை குலசாரமாக வருதோன்னு தெரியும். அதுக்குள்ள உங்களுக்கு பாலை இல்லை. எங்கே போய் களவெடுத்து பட்டினது?
என்னதான் இருந்தாலும் தமிழ் பாரம்பரியத்தை நாங்கள் காப்பாற்றணும் இல்லை வாழையில போட்டு.
ஓ, காப்பாடு காப்பாடு, நல்லா காப்பாற்றுறீங்க. என்னம்மா அரிசி அவிஞ்சிட்டு வந்து பாருங்க கொண்டு எடுத்து. ம், ஓகே, சரி, கிளறி போட்டு ரக்குவோம். நீ மோனாஸ் கிளற போகிறான்.
எப்படி கலர் இல்லை, எப்படி கலர் மூணா?
அடி பிடிச்சிட்டு அடி.
ம், கிளறும் கிளறும் கிளறும். எப்படி கணக்கா கீழே எண்ணெய் நிற்கிறது, நெய் கிடக்கிறதுல.
ம், ரைட் ரைட், தான் பாருங்க, அடுத்த தான் விஷயம்.
எப்படி முதல்ல அண்டால இருக்க அரிசியை கிளறது தான் இது பயன்படுத்துறது. இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட பெரிய ஒரு அண்டால பிரியாணி போட்டிருக்கோம், அதை தான் இப்போ கிளறுறோம். மாமு தாமு இங்கெல்லாம் சோமு எல்லாம் இருக்குது. என்னம்மா டேஸ்ட் ஓகேயா? ஆ, நீ சாப்பிடவே இல்லை, ஓகே.
சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ஓகே.
சரி, ரக்குங்க பேர் என்ன?
இறக்குங்க, இற வர.
ரைட். கல்யாண சமையல் சாதம், காய்கறி எல்லாம் பிரமாதம்.
ஆஹா, ஆரம்பமே லெக் பீஸ்.
இன்றைக்கு ஒரு புடி.
வேறு லெவல். என்னடா எனக்கு ஒரு குஸ்கா மட்டும் நிற்கிறேன். பாருங்க எப்படி செஞ்சிருக்காங்க.
இஞ்சால போட ஐயா காணும் இஞ்சால.
இப்படி பரவி போடுங்க.
பார்த்தீங்களா, வாழையில தாண்டி தெளிக்கணும்.
ரஞ்சித் ஃபீட்பேக் ஒன்று சொல்லும்.
என்னத்த சொல்ல, சாப்பிட்றதோ கதைக்கிறதோன்னு இருக்காங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சொல்கிறா.
அப்படிதான் கிடையாது.
இல்லை வாயில் போட்டு பார்த்துட்டு சொல்லுங்க டக்குண்டு.
இல்லை இல்லை, நீங்களாம் இதுக்காகத்தான் சாப்பிடுவோம்.
பட் நான் அப்படி இல்லை.
சரி காணும். என்னண்டா இப்போ வெங்காய சம்பல்.
பொதுவாக வெப்பம் நல்லா இருக்குது.
என்ன பாட்டு படிச்ச நீர்?
லாலே லால லாலா.
ஓ
ம் தய கொஞ்சம்
சரி, வாயில் வையும்பா எப்படி இருக்குன்னு சொல்லும்.
சுடுவது ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது இந்த சூடு சாப்பிட.
கையை வைக்கிறாங்க.
மோனா சின்னமா இருக்கு, நல்லா இருக்காளுகளா இருக்கு, உண்மையை சொல்லும்.
சட்டப்படி இருக்கு.
கறி
சட்டப்படி பாசுமதி பிரியாணி எல்லாமே அப்படியே பதமாக இருக்குது. அரிசியும் அப்படியே பதமாக அப்படியே வந்திருக்கு.
ஆனால் உப்பு காண வேண்டாமா தெரியுது.
அது வந்து நாங்கள் ரைத்தா வச்சு சமாளிச்சிட்டோம்.
ஆ
இங்கே கறியே
மித்தி என்னம்மா இருக்கு?
வேறு லெவல். கடையில் கூட இப்போ டேஸ்ட்டாக இருக்குமா தெரியலை.
ஆனால் இங்கே என்னண்டா இவங்க இப்போ உடைச்சி போட்டாங்க, மேலால் உடையாமல் அப்படியே வந்தது. கன நேரமாக இந்த லெக் பீஸுக்கு கரிகரனும் போட்டி ஓடுறான், வித்யானந்தனும் போட்டி ஓடுறான், சிறியரனும் போட்டி ஓடுறான். விட்டாப்புல
சரி, முடிஞ்சு நம்மளை முடிச்சு விட்டாங்க ப்ரோ.
கல்யாணம் கழிக்க எல்லா கோயிலும் முடிஞ்சது தானே.
சரஸ்வதி பூசை தொடங்க போது அதுக்கிட்டேனா எப்படியாவது ஒரு வெட்டு வெட்டினா தான் இந்த வெட்டோட தான் சரஸ்வதி பூசை 10 நாளும் கழிக்கணும். என்ன விஜயானந்த்
அடிக்க போகிற பழக்கம் சரி.
பெருங்கதை பெருங்கதை தொடங்க போகுது.
பெருங்காதை இனி பாருங்க எவ்வளோ இதுக்கு பெருங்காதை கந்த சச்சி வீட்டை ஒன்று சைவம் தான், வெண்டிக்காய் கத்தரிக்காய் பச்சை மிளகாய் அவ்வளோ.
பாவக்க
சரியா பாதிக்கப்பட்டிருக்காரு போல வித்யானந்தன் சிறியரன். என்னண்டா ரைஸ் முடிஞ்சுது.
குஸ்கா குஸ்கா. இங்கே பிரத்யேக உதவி.
என்னண்டா வடிவா பாருங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கன்னா இப்போ அவையே என்ன வாயாலே சொல்ல போயினா என்ன குட் நியூஸ் சொல்லுங்க.
வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் எக்ஸாம் எழுதினாங்க தானே, இவ்வளோ நாள் எழுதினது ரிசல்ட்ஸ் வந்து ஃபஸ்ட் ஃபார்ம் போட்ட பிறகு உங்களுக்கு செகண்ட் ஃபார்மில் இந்த யூனியன் கன்ஃபார்ம் ஆகி வந்துட்டு. இப்போ நாங்கள் இனி அடுத்த வருஷங்களில் யூனிக்கு போகணும்.
அது இன்னொரு குட் நியூஸ் என்னன்னா, ரெண்டு பேரும் ஒரே ஜூனிக்கு போக போகிறோம். சும்மா இடம் இல்லை, பதுல மிக சீனரிகளுக்கு ஃபேமஸ் போன இடங்கள் பதுல. நான் வந்து அனிமல் ப்ரொடக்ஷனில் செலக்ட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து ஐசிடி செலக்ட் பண்ணாங்க.
ஐசிடி
வேறு வேறு துறையாக இருந்தாலும் நாங்கள் போகிற இடம் ஒன்றா இருந்ததுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
மற்றது என்னென்னா கரிகரனுக்கு வந்து இன்னும் வரையலை, அவர் பயோ எடுத்தவர். இப்போ அவருக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோம் என்ன கிடைக்குமெண்டு. இந்த காணொலி பார்த்துருப்பீங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணி
கமெண்ட் பண்ணி
ஷேர் பண்ணி விடுங்க.
அப்படியே அப்படியே கமெண்ட் பண்ணி அவளுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சு விடுங்க.
கமெண்ட் பண்ணி விடுங்க.
அவைகளுக்கு.